Voice Of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
என்னை விட சிறந்த நடிகர்கள்லாம் தமிழ் சினிமாவில் இருக்காங்க. தனுஷ் எல்லாம் இருக்காங்க.
நடிகர் தனுஷோடைய இந்த தாராள மனசையும் நல்ல குணத்தையும் நமக்கு வந்து ரொம்பவே வியக்க வைக்குது. எக்ஸாம்பிள் ரெண்டு இருக்கு. ஒன்று, வெற்றிமாறன் இப்போ சிம்பு வச்சு எடுக்கக்கூடிய படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வடசென்னை யூனிவர்ஸ்குள்ளே வர மாதிரி பிளான் போட்டிருக்காங்க. அதுக்காக என்ஓசி வாங்கணும்ல. வடசென்னை ப்ரொடியூசர் தனுஷ் அவர்கிட்ட என்ஓசி வாங்க வெற்றிமாறன் அணுகியிருக்காங்க. எந்த விதமான தயக்கமும் ஆட்சேபனை எதுவுமே இல்லாமல் என்ஓசி கொடுத்துட்டார் தனுஷ். முக்கியமான விஷயம், பணம் வாங்காம. ஏன்னா என்ஓசி வாங்கணும் அப்படின்னா சம் ஆஃப் அமௌண்ட் வாங்குவாங்க ப்ரொடியூசர் சைடில். ஆனால் தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான அமௌண்ட்டு வேணாம், சிம்பு படம் உங்கள் படம், இது நம்ம படம் மாதிரி தான் சார், நீங்கள் ஃப்ரீயாகவே பண்ணிக்கின்னு சொல்லி அமுச்சு வச்சுட்டாரு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
அடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் சாருக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கார் தனுஷ். தனுஷோடைய அடுத்த கட்ட படப்பிடிப்புக்கு பார்த்தீங்கன்னா 42 கோடி செலவு பண்ணி ஒரு செட் ஒன்று அமைச்சிருக்காங்க. ஜனநாயகன் விஜய் சாருக்காக அந்த செட்டை வந்து விட்டு கொடுத்துட்டாருங்க. ஆமாம், 42 கோடி செலவழிச்சு பண்ண அந்த செட்டை வந்து தனக்காக யூஸ் பண்ணிக்காம விஜய் சார் யூஸ் பண்ணிக்கிட்டுன்னு சொல்லி ஜனநாயகன் சாங் ஷூட்டிங்காக அந்த ஸ்பாட்டை வந்து விஜய் சாருக்கு விட்டு கொடுத்துட்டாரு தனுஷ். இது எவ்வளோ பெரிய ஒரு மனசை காட்டுது பாருங்க.
இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
இதெல்லாம் ஒரு விஷயமா? இது என்ன பெரிய ஒரு அபூர்வமான விஷயமான்னு கேட்டா, கண்டிப்பா சினி இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அந்த இண்டஸ்ட்ரியில வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அளவுக்கு இந்த அளவுக்கு தாராள மனசு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 பார்க்கறது அரிதுதாங்க. அந்த விதத்துல தனுஷாரை வந்து எவ்வளவு பாராட்டினாலும் தப்பு இல்லைங்க.
அந்த மாதிரி மனுஷன் இருக்கிறதுனால தான் இன்னும் மழை பெய்யுது.